ஹலோ குட்டி செல்லங்களா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பாட்டி இந்த வாரம் உங்களுக்கு கதை சொல்ல வந்திருக்கேன். கதையோட தலைப்பு பானையில் அறிவு. அக்பர் ஒரு நாள் அக்பரோட சபைக்கு ஒரு பக்கத்து நாட்டு சிற்றரசன் வந்தான். வந்து ஒரு பெரிய பானையை கொண்டு வந்து ராசா கிட்ட கொடுத்துட்டு, அரசே இந்த பானை நிறைய அறிவு வேணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாராம். அக்பரும் பார்த்தாராம், என்னடா பானை நிறைய அறிவுன்னு சொல்லிட்டு, சரி ஏதோ கொடுத்துட்டு போறாரு வாங்கி வைப்போம் அப்படின்னு பானையை வாங்கி வச்சுக்கிட்டு யோசிக்கிறாராம். அவர் கொடுத்துட்டு போயிட்டாராம் பானையை கொடுத்துட்டு. அப்போ அக்பர் யோசிச்சு யோசிச்சு பார்த்தா, பானை நிறைய அறிவுன்னு இந்த பெரிய பானையில் என்னத்தை கொடுக்கறது அப்படின்னு யோசிச்சு ரொம்ப குழம்பிட்டாராம். பிறகு பார்த்தாராம், சரி பீர்பாலை வர சொல்லுவோம் அப்படின்ட்டு பீர்பாலை வர சொன்னாராம். பீர்பால் வந்தாராம். பீர்பால் வந்தோன்னே, அரசை கூப்பிட்டு விட்டீங்களே என்ன விஷயம் அப்படின்ட்டு பீர்பால் கேட்குறான். பக்கத்து நாட்டு சிற்றரசன் வந்து இந்த பார்ப்ப ஒரு பெரிய பானையை கொடுத்துட்டு போயிருக்காரு, இந்த பானை நிறைய அறிவு வேணும், என்ன பண்ணுறதுல நானும் யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன், ஒன்றும் சரி வரல, அதான் உங்களை கூப்பிட்டு விட்டேன் அப்படின்னு. அதுக்கு என்ன அரசே, நீங்கள் கவலைப்படாதீங்க, அதுக்கெல்லாம் கொடுத்துருவோம் அப்படின்னு சொன்னோம். ராஜாவுக்கு அப்போ தான் கொஞ்சம் தெம்பு வந்துதான், அட கொடுத்துடலாம்னு சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஆனால் நீங்கள் சொல்லுங்கள், இது கொஞ்சம் நாளாகும், உடனே தர முடியாது, கொஞ்சம் நாளாகும், கொடுத்து விடலாம் அப்படின்னு பானை நிறைய அறிவை கொடுத்து விட்ருவோம் அப்படின்ட்டு பீர்பால் சொன்னான். சரின்ட்டு ராஜாவுக்கு ஒரு சந்தோஷம். சரின்னு பீர்பால் கிட்ட பானையை கொடுத்து விட்டார். பீர்பால் என்ன செஞ்சார், பானையை கொண்டு போயிட்டு அவர் ஒரு தோட்டத்தில் அவர் பூசணிக்காய் செடி வளர்க்கிறார். அந்த பூசணிக்காய் செடியில இருந்த ஒரு பிஞ்சு காயை அந்த கொடியோட தூக்கி பானையில வச்சு ஒரு வைக்கோலெல்லாம் போட்டு மூடி வச்சுட்டார். ஒரு மூணு மாதம் கழிச்சு பானை ஃபுல்லாக அந்த பீ பூசணிக்காய் வளர்ந்து பெருசாகிடுச்சு. உடனே அந்த தண்டை கட் பண்ணிட்டு ஒரு வெள்ளை துணியை போட்டு கட்டி அரச சபைக்கு தூக்கிட்டு வர்றாரு. தூக்கிட்டு வந்து, அரசே பானை நிறைய அறிவை கொண்டு வந்திருக்கேன், இந்தாங்க அப்படின்ட்டு ராஜா முன்னால் வச்சானாம். ராஜா பார்த்துட்டு ராஜாவுக்கு ஒரே சந்தோஷம், பாருடா நல்ல யோசனை தான் அப்படின்னு சொல்லி ராஜா சரின்ட்டாரான். பீர்பால் என்ன சொன்னா ஒரு கண்டிஷன் போட்டிருக்காரு, இந்த பானையோட இதை கொண்டு போய் பானை உடையாம உள்ள உள்ள அறிவை அவர் எடுத்துக்கணும். அப்படி இல்லை பானை உடஞ்சிச்சுன்னா ஒரு லட்சம் பொற்காசுகள் நமக்கு தரணும். ஒரு லட்சம் பொற்காசு தரலைன்னா அவர் நாட்டோட நம்ம சண்டைக்கு போர் தொடுப்போம் அப்படின்னு சொல்லி லெட்டர் அனுப்பியிருங்க. இவர் அரசர் என்ன செஞ்சாரு, பானையும் அந்த லெட்டரையும் எழுதி அந்த நாட்டுக்கு அனுப்பி வச்சாங்க. அங்கே போய் பானையை பார்த்துட்டு, ஆஹா என்னடா பானை நிறைய இவ்வளோ பெரிய பூசணிக்காய் அப்படின்ட்டு லெட்டரை படிச்சு பார்த்தோம்னா அவருக்கு பகீர்ன்றுச்சு. ஐயையோ நம்ம விளையாட்டுக்கு ஒன்று சொன்னா இவ்வளவு பெரிய இது வந்துருச்சு, நம்ம நாட்டுக்கு ஆபத்து வந்துருச்சே, போர் தொடுத்தா நம்ம நாடு என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பயந்துட்டார். சரி, பயந்து போய் இது சரி வராது, நம்ம தப்பு பண்ணிட்டோம், நம்ம பண்ணினது பெரிய தப்பு, இந்த பானையை உடைச்சு நம்ம காயையும் எடுக்க முடியாது, போய் ராஜா கிட்ட மன்னிப்பு கேட்டுருவோன்னு ஒரு லட்சம் பொற்காசுகளையும் எடுத்துக்கிட்டு பானையும் தூக்கி வச்சுக்கிட்டு அக்பர் சபைக்கு வந்தான். வந்து அக்பர் கிட்ட பானையை கொடுத்துட்டு, அரசே என்னை மன்னிச்சுக்கோங்க, நான் முட்டாள்தனமா பெரிய தப்பு பண்ணிட்டேன், நான் தெரியாம செஞ்ச தப்புக்கு என்னை மன்னிச்சுக்கிறோன்னு, நீங்க எங்க நாட்டு மேல போரெல்லாம் தொடுக்க வேணாம், இந்தாங்க ஒரு லட்சம் பொற்காசு, உங்க பானையும் வச்சுக்கோங்க பொற்காசையும் வச்சுக்கோங்க, என்னை விட்டுருங்கன்ட்டு ஒடிய விட்டாராம் அந்த ஆள். அக்பருக்கு ஒரே சந்தோஷம். பீர்பாலை கூப்பிட்டு, நீ பண்ணின இது புத்திசாலி தானே, நம்ம நாட்டை காப்பாத்திருச்சு, ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு அதான் நினைச்சாராம். அவன் சொல்லியிருப்பான், உங்க நாட்டில் உள்ளவங்களாம் நல்ல புத்திசாலித்தனம்னு அந்த அந்த ராசா சொல்லிட்டு ஓடிட்டான்ல, இவருக்கு பெரிய சந்தோஷம். அதாவது நம்ம என்ன செய்யணும், எந்த கட்டத்துலையும் அசட்டுத்தனமா இருக்காம புத்திசாலித்தனமா நடந்துக்கிறணும், யோசிச்சு நல்லபடியா நடந்துக்கிறணும். ஓகே குட்டிகளா, பாய். கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வாரம் இன்னொரு கதையோட உங்களை பார்க்குறேன். பாய்.